அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு ஷோரூம் கண்டிஷனில் Mahindra 475 DI Bhoomiputra model தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475 DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2025 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி அப்படியே ஷோரூம் பீஸுங்க. வெறும் 280 ஹவர்ஸாங்க ஓடி இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, ஹூக்கு போட்டு பம்பரு புதுசாக கட்டியிருக்காங்க. இது வரைக்கும் டாப் இது வரைக்கும் கட்டாத வண்டிங்க. வண்டி நல்ல ஒரிஜினாலிட்டியாக தெளிவாக இருக்குது. 4 டயரும் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ஃபுல் டயர் இருக்குங்க. உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஷோரூம் பீஸுங்க. புதுசாக வண்டி எடுக்க போனீங்கன்னா எந்த வண்டி எடுக்கிறவங்க ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டு, நல்ல ஒரு மணி சேவிங் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. மேலும் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,40,000 சொல்லாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கம் கொடுத்துருவோம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனையும் புக்கு கண்டிஷனையும் தரவாக செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னும் Tractor sales வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.